கையெழுத்து போடுறேன்னு நீ பேசி பளிச்சுன்னு கையெழுத்து போட்டுருவாரு.
Welcome to Ambrosia Kitchen.
அம்மா தான் புத்திசாலியாச்சே, அசிங்கத்துக்கு தான் கையெழுத்து போடுவாரு.
தேங்காய் பால் சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா?
பிரகாஷ் சார் வீட்டுக்கு போய் சம்பவப்பட்டு உங்க அம்மா ஏன் உன்னை விட்டுட்டு போனாங்கன்னு நீ
ஆயில் போட்டுக்கலாம். பச்சை மிளகா, பிரியாணி லீஃபு, பட்டை கிராம்பு அண்டு இஞ்சி பூண்டு விழுது இதெல்லாம் போட்டு வதக்கி விடுங்க. இப்போது புதினா லீஃபு அண்டு பெரிய வெங்காயம் இதை வந்து எண்ணெயில் வதங்கட்டும். வதங்கிருச்சு பாருங்கள். இப்போது ஊற வச்சு எடுத்த பிரியாணி ரைஸ் அதை வந்து நீங்கள் போட்டு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிக்கோங்க. மெஷர்மெண்ட் கூட நீங்கள் பார்த்து அளவாக பார்த்து ஊற்றிக்கலாம், உங்கள் விருப்பம். உப்பு சேர்த்துக்கோங்க. நறுக்கி வச்ச மல்லி லீஃப் போட்டு கிளறி விட்டுக்கோங்க. கொதி வந்து வேகட்டும். இப்போ வந்து தேங்காய் பால் நீங்கள் ஆல்ரெடி எடுத்து வச்சுருப்போம், அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விட்டுருங்க.
அதுக்கு மேல நான் எதுவும் வேணாம், போய் கையெழுத்து போடுறேன்னு நீ பேசி பளிச்சுன்னு கையெழுத்து போட்டிருக்கலாம்.
இப்போது வெந்து இறக்கியாச்சு பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக கரெக்டாக வந்திருக்குன்னு.
நம்மாளுதான் புத்திசாலியாச்சே, அசிங்கத்துக்கும் தான் கையெழுத்து போடுவாரு.
இது கூட சிக்கன் குழம்பு, முட்டை குழம்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
பிரகாஷ் சார் வீட்டுக்கு போய் சம்பவப்படுத்தும்போது உங்க அம்மா ஏன் உன்னை விட்டுட்டு போனாங்கன்னு நீ கேட்டிருக்கணும்.
ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
பர்னிச்சரெல்லாம் போட்டு உடைச்சிருக்க கூடாதுன்னு திட்டிகிட்டே போயிடுவாரு ஜெயராம். அப்பா அம்மாவுக்கு.